தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள். தமிழ் தேசியம் பொறுத்த வரைக்கும், நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் நம்ம மீது வைக்கக்கூடிய ஒரு ஆஹ், முக்கியமான ஒரு விமர்சனம் ஆஹ், மற்றும் குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இது வந்து தமிழ் தேசியம்ங்கிறது ஒரு பிரிவினையை தூண்டுது. திராவிடத்துக்கு எதிராக நம்ம எப்பெல்லாம் ஒரு கருத்தியல் எழுச்சி ஏற்படுதோ அப்பெல்லாம் நம்ம தமிழ் தேசியம் மீதும் தமிழ் தேசியத்தை முன்னெடுப்பவர்கள் மீதும் வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு பிரிவினைவாதம் பேசுகிறார்கள். திராவிடம் வந்து இங்க வாழக்கூடிய தமிழர்கள் மற்றும் பிறமொழியாளர்கள், பிறமொழியாளர்களாக இருந்து பல தலைமுறைக்கு அப்புறம் திரா தமிழர்களாக மாறியவர்கள், இவங்க எல்லாரையும் உட்படுத்தி ஒரு இன்க்ளூசிவான ஒரு அரசியலை தான் திராவிடம் முன்னெடுத்துட்டு போகுது. திராவிடம்ங்கிற கருத்தியல் முன்னெடுக்குது. நீங்க வந்து தமிழ் தேசியம் பேசுறது மூலமா அதை வந்து அதை உடைக்க பாக்குறீங்க. அதை உடைச்சு நீங்க வந்து வேற சக்திகளுக்கு, பிராமண சக்திகளுக்கு, ஆர்எஸ்எஸ் சக்திகளுக்கு, அதே மாதிரி சனாதன சக்திகளுக்கு இங்க வந்து கதவு திறந்து விடுறீங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு தமிழ் தேசியத்தின் மீதும் தமிழ் தேசியத்தை எடுத்து செல்லும் போது காலங்காலமாக தமிழ் தேசியவாதிகள் மீதும் வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருக்கிறது. இதை பத்தி தான் இந்த விமர்சனத்தை எப்படி எதிர்கொள்றது, இதுல என்ன உண்மை இருக்கு, இதுல லாஜிக் இருக்காங்கிறத நம்ம இன்னைக்கு பேச போறோம். ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த விஷயத்தை எப்படி பாக்குறேன் அப்படின்னா, முதல்ல திராவிடம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு இங்க எதுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற முதல்ல நம்ம பார்த்துருவோம். என்னன்னா, நீங்க இது இதை ஏன் இந்த கட்டத்துல பேச வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு அப்படின்னா, திராவிடம் திராவிடமா தமிழ் தேசியமாங்கிற ஒரு விவாதம் வந்து மிக வீரியமா நடந்துட்டு இருக்கிற நேரத்துல இந்த கருத்தியலை நம்ம பேசியே ஆகணும். ஏன்னா திராவிடத்தை அடிச்சு ஐசியூல உட்கார வச்சிருக்காரு சீமான் அவர்கள். அதனால அது வந்து அங்கிருந்து வெளியே வரும்போது அது ஸ்ட்ரெச்சர்ல ஆஹ் மூச்சு இல்லாம தான் வெளியே வரணும். அதுக்காக தான் இந்த இது இனிமே வெளியே வரும்போது அது தமிழனா தான் வரணும், திராவிடமா இனிமே அடுத்த தலைமுறைக்கு அது போகக்கூடாது. இந்த சொல்லுங்கிறது வந்து ஆஹ் தமிழ் அகராதியிலிருந்து மறைக்கணும். மறைச்சு அடுத்த தலைமுறைக்கு வந்து தமிழன் ஆஹ் தம த தமிழ்நாடுங்கிறது தான் போய் சேரணுமே தவிர இந்த திராவிடம் திராவிட கருத்தியலை வந்து அடுத்த தலைமுறைக்கு போகக்கூடாது. அதுக்கு தான் இந்த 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 சுத்தி விழும்போது ஆக்கர் போடுறதுக்கு ரெடியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆஹ் சீமான் அவர்கள் சொல்லுவாரு. அதனால இந்த நேரத்துல இதை வந்து ஆஹ் இப்ப ஐசியூல இருக்கிற திராவிடத்தை இனிமே வந்து புழைச்சி உயிரோட ஆஹ் வந்து அது இன்னும் அடுத்த தலைமுறைகளுக்கு கடந்து போகாம நம்ம பார்த்துக்கணும். ஆனா அதை விட அது அதை விட ஒரு அருமையான ஒரு கொள்கை தமிழ் தேசியத்துல இருக்குங்கிறத நம்மளோட நம்மளோட பார்வை. அது என்ன, இப்ப திராவிடம் திராவிடம்ங்கிறது ஏன் வந்து தமிழ்நாட்டுல தேவைப்படுது அப்படின்னா, நீங்க இவங்க இப்ப நம்ம மீற வைக்கக்கூடிய ஒரு கருத்தியல் என்னன்னா, ஆஹ் பொதுவாகவே பிற மொழியா பேசுறவங்க, தமிழர் தமிழர்கள் அல்லாதவர்கள், ஆஹ் தெலுங்கு பேசுறவங்க, மலையாளம் பேசுறவங்க, கன்னடம் பேசுறவங்க, இவங்க எல்லாருமே பல தலைமுறைகளுக்கு முன்னாடியே மன்னராட்சி காலத்திலேயே இங்கே வந்து குடியமர்த்தப்பட்டவர்கள், வாழ்ந்து வந்தவர்கள். அவங்க பல தலைமுறையா அங்கே வாழ்ந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ தமிழ் பேச அவங்க தாய்மொழி மறந்து போச்சு, தமிழர்களாக தான் தங்களை கருதுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கருத்தியல் எடுத்து வைக்கிறாங்க. நாங்கள் நாங்கள் ஏன் வந்து தலைமை ப பதவிக்கு வரக்கூடாது, அரசியல் வந்து அதிகாரத்துக்கு வரக்கூடாது, ஏன் வந்து நாங்கள் வரக்கூடாதுன்னு நீங்கள் ஏன் சொல்றீங்க, எங்களை ஏன் பிரித்து காட்டுறீங்க, வெளியே தமிழ் பேசுவாங்க, வீட்டில் வேற மொழி பேசுவாங்கன்னு எங்களை ஏன் பிரித்து அடையாளப்படுத்துறீங்க, தமிழர்களுக்கு எதிராக ஏன் நிப்பாட்டுறீங்க அப்படின்னு. நம்ம இந்த இடத்துல என்ன சொல்றோம்னா, இது யாருமே தமிழர்களுக்கு எதிரானவர்கள் இல்லை. அதை முதல்ல நீங்க தெளிவாக புரிஞ்சுக்கணும். தமிழ் தேசியம்ங்கிற கருத்தியல் வந்து பிற மொழியாளர்களுக்கு எதிரானதல்ல.
அது ஏன் அப்படின்னா, அதுக்கு அது ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னா, இப்ப இரண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் பார்த்தோம்னா, நம்ம முன்னாடி வரைக்கும் திராவிடம்ங்கிற கருத்தியலை ஏற்று பயணிச்சவங்க தான். ஏற்று பயணிக்கும் போது அது வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு வித்தியாசமே தெரியாம நம்ம பயணிச்சவங்க தான். அப்போ வந்து நம்ம அந்த இடத்துல தமிழனுக்கு உண்டான ஒரு பிரச்சனை வரும்போது தமிழனுக்காக தமிழ் பேசுறவங்க எல்லாரும் ஒன்னா நிக்கல. தமிழர்களா தங்களை கருதி கொள்பவர்களும் ஆஹ் ஆஹ் திராவிடர்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்பவர்களும் யாருமே திராவிடரோ எல்லாம் யாருமே வந்து மொத்தமா நின்று அதை வந்து தடுத்து நிறுத்த முடியல. அதை வந்து ஒரு பாசாங்கு மாதிரி பண்ணிட்டு போயிட்டாங்களே தவிர அதை வந்து ஒரு தடுத்து நிறுத்த முடியல அந்த நேரத்துல. நம்ம இதுல இன்னொரு நுட்பமான கேள்வி நம்ம எழுப்பி பார்க்கணும். இப்போ இங்க வந்து அஹ் பிற மொழியாளர்கள்லாம் இங்க இருந்து நீங்க வந்து தமிழ்ல இருந்து மருவி போனதுதான், அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா கடைசியா நமக்கு வந்து பிரிட்டிஷ்காரர் நம்ம இந்தியா இந்திய நிலப்பரப்பை பிடிச்சி ஆள்றதுக்கு முன்னாடி கடைசியா நமக்கு மேல படையெடுத்தது வந்து விஜயநகர பேரரசு. விஜயநகர பேரரசு வந்து தெலுங்கு நாயக்க மன்னர்கள். அவங்க வரும்போது எப்படி தமிழர்கள் த அங்க இங்க அங்க படையெடுத்து வரும்போது இங்க இருந்த தமிழர்கள் அஹ் மற்றவர்கள் எல்லாருமே வந்து தாழ்த்தப்பட்டதுன்னா என்ன? தாழ்த்தப்பட்டதுன்னா நிலங்களை அவங்கள்ட்ட இருந்து எடுத்து அவங்கள கூலி அதே நிலத்துல கூலியா மாத்துறது. ஏன்னா மன்னன்னு இருக்கும்போது அவன்கிட்ட தான் நிலம் இருக்கும். அவன் வந்து அவனோட நிலத்துல வந்து எல்லாருமே வேலை பார்ப்பாங்க. ஸோ அதுலேயும் வந்து ஒரு படி படிநிலைலாம் இருக்கும். நிறைய பேர் வந்து குயவர்கள், அஹ் வண்ணார்கள், அந்த மாதிரி பல சமூகங்கள் இருக்கும். அவங்க அவங்களோட அந்த சமூக கட்டமைப்புல அவங்க அவங்களுக்கு உண்டான ஒரு தொழில் அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. இதுல ஒரு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாராட்டாம தான் ஒரு காலம் வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த அந்த உயர்வு தாழ்வுங்கிறது பிசிக்கல் லேபர், அதுக்கப்புறம் கடவுளை ஆஹ் மந்திரம் சொல்றவங்க ஒரு இது அப்படிங்கிற மாதிரி அந்த வர்ணாசிரம தர்ம கோட்பாட்டுல அந்த படிநிலை ஜாதிகளா மாறிச்சு. இங்க வரும்போது இங்க நீங்க விஜயநகர பேரரசு இங்க வந்தது போது நீங்க நிலங்கள்லாம் மன்னர் கையில இருக்கும். நீங்க வந்து இவர்கள் மக்கள் இங்க இருந்த மக்கள் வந்து தாழ்த்தப்பட்டவங்களா இருப்பாங்க. அது ஏன் தாழ்த்தப்பட்டவங்கன்னா அவங்க கூலியெல்லாம் மாறிடுவாங்க. அந்த நில அந்த அவங்களோட அன்றாட தேவைக்கே வந்து அந்த நில உடைமைகளை நில உடைமை சமூகத்தை வந்து சார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படிதான் மனிதன் தாழ்த்தப்பட்டான், அப்படிதான் தமிழன் தாழ்த்தப்பட்டான். சரியா? இது வந்து வரலாறு. இப்போதைக்கு நம்ம என்ன கேட்கிறோம்னா, இந்த பல தலைமுறைகளா தாண்டி வந்தவங்க கிட்ட பல தலைமுறைகளா தாண்டி வந்தவங்க கிட்ட நீங்க தமிழர்களா மாறிட்டேன்னு சொல்றீங்க, தமிழ் தான் பேச தெரியும்னு சொல்றீங்க, தமிழ் தான் உங்களுக்கு சிந்தனை மொழி எல்லாமே மாறிடுச்சுன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க வந்து எங்களை ஏன் நீங்க தமிழர்னு கூப்பிட மாட்டீங்க? திராவிடர்னா யாருங்கிற கேள்வி கேள்வியை நீங்க ஏன் எழுப்பல? நீங்க தமிழரா மாறிட்டீங்க. தமிழரா மாறினதுக்கு அப்புறம் நீங்க தமிழ்னு தமிழனையும் நீங்க திராவிடன்னு சொல்றீங்க. நாங்க தெலுங்கரா இருந்து நாங்க தமிழரா மாறி இருக்கோம், ஆஹ் மலையாளியா இருந்து நாங்க தமிழரா மாறி இருக்கோம், கன்னடரா இருந்து தமிழரா மாறி இருக்கோம். எங்க ஏன் நீங்க தமிழன்னு கூப்பிடாம திராவிடர் திராவிடர் திராவிடர்னு கூப்பிடுறீங்கன்னு இந்த கேள்வியை நீங்க ஏன் எழுப்பல? நீங்க திராவிடன்று கூ கூப்பிடுறதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? நீங்க திராவிடன்று கூப்பிடுறதை நீங்க ஏத்துக்கிறீங்க, அது எதனால ஏத்துக்கிறீங்கன்னு நீங்க சொல்லணும்ல. திராவிடம் திராவிடத்தை ஏன் ஏத்துக்கிறீங்க? அந்த கோட்பாடு என்ன? அது என்னவா பாக்குறீங்க? மொழியா பாக்குறீங்களா? இனமா பாக்குறீங்களா? ஒரு கோட்பாடா பாக்குறீங்களா? அது என்ன தெளிவு? அதுல ஏன் இதனால என்ன பிரச்சனை அப்படின்னா, தமிழர்களோட வரலாறு மறைக்கப்படுது, தமிழன்னா யாருன்னு மறைக்கப்படுது, தமிழ்நாட்டிலேயே தமிழன்னா யாருங்கிற கேள்வி எழுது. அப்ப நீங்க தமிழை உயிரா நினைக்கிறேன்னு சொல்றீங்க, நம் நீங்கன்னு சொல்லும்போது நான் நம் நம்மளை ச ஒன்னாதான் பாக்குறேன். நான் என்ன கேட்கறேன்னா, இந்த கேள்வி எடுத்து வைக்கிறவங்க தான் நான் நீங்கன்னு குறிப்பிடுறேன். உங்களை வந்து எதிர் திசையில வச்சு நான் பார்க்கல. இந்த கேள்வி எழுப்புறவங்க ஏன் வந்து இதை திராவிடம்ங்கிற தமிழ் தேசியம்ங்கிறது ஒரு பிரிவினைவாத தூண்டுதுன்னு இந்த கேள்வி எழுப்புறவங்களுக்கு நம்ம வைக்கக்கூடிய கேள்வி, நீங்க அப்ப எல்லாரையும் தமிழன்னு நீ கூப்பிட வேண்டியதானே, தமிழாட்சி, தமிழராட்சி, தமிழ்நாடு அப்படின்னு நீங்க சொல்ல வேண்டியதானே. ஏன் வந்து ஒரு ஒரு ஜாதி சண்டை நடக்கும்போது தமிழனுக்கு இடையில இருக்கிற ஜாதி சண்டையா ஜாதி சண்டையாகவும், ஒரு நாகரிகம் ஒரு வரலாறு அதை கற்பிக்கும் போது ஒரு திராவிட நாகரிகம், திராவிட வரலாறு என்று கற்பித்தையும், தமிழ்ல இருக்கக்கூடிய ஆதி தமிழ் குடியர்களுக்கெல்லாம் ஆதி திராவிடர்கள்ன்ற பேரை மாற்றும் போதும், நீங்க சாதி சான்றிதழ்கள்ல தெலுங்கு செட்டியார், தெலுங்கு தேவாங்க செட்டியார், இருபத்தி நாலு மணி தெலுங்கு செட்டியார்னு தெலுங்குலயே நீங்க பேரு தெலுங்கு அப்படியே வச்சிருக்கீங்க. ஆனா தமிழன் எங்கேயுமே இல்லை, திராவிடன் தான் இருக்கு. இதெல்லாம் ஏன் அப்படிங்கிற மாதிரி நீங்க கேள்வி எழுப்ப, இதனால என்ன மறைக்கப்படுது, என்ன வரலாறு? தமிழ் நீங்க திராவிடம்ங்கிற கான்செப்டை நீங்க ஏத்துக்கிறதுக்கு உண்டான காரணத்தை சொல்லுங்க. அதை நீங்க சொல்லணும்ல. நீங்க ஏன் நீங்க திராவிடத்தை ஏத்துக்காம தமிழ் தேசியம் பேசுறீங்கன்னு தமிழ் தேசியம் பேசுறவங்கள்ட்ட கேக்குறீங்க. நம்ம அதே கேள்வி அவங்களுக்கு, நீங்க திராவிடத்தை ஏத்துக்கிறதுக்கு உங்களுக்கு நீங்க எதனால நீங்க திராவிடத்தை நீங்க தமிழரா மாறினதுக்கு அப்புறம் திராவிடம்னு ஏன் உங்களை அழைக்கிறதுக்கு நீங்க விடுறீங்க? அந்த அந் அதை ஏன் உங்களால எதிர்க்க முடியல? அது ஏன் அது அதோட காரணத்தை நீங்க என்னைக்காவது எழுப்பி பார்த்திருக்கீங்களா? இந்த அரசாங்கத்தை நீங்க கேள்வி கேட்டிருக்கீங்களா? ஏன் என்ன திராவிடம் திராவிடம் சொல்றேன், நான் தெலுங்குனா இருந்து இப்ப தமிழனா மாறிட்டேனே, அப்ப என்னை தமிழன்னு தானே நீ கூப்பிடணும், எதுக்கு? அதே மாதிரி இன்னொரு கேள்வி நம்ம கேட்கிறேன் என்னன்னா, நீங்க வந்து சொல்றீங்க இப்ப யாருமே எல்லாருமே தெலுங்குரா மா தெலுங்கரா இல்ல, மலையாளியா இல்ல, எல்லாருமே தமிழரா மாறிட்டுன்னு நீங்க சொல்றீங்க. தமிழ்நாட்டுல லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் எவ்வளவு இருக்கு? நீங்க செஞ்ச அது எது எது எதன் அடிப்படையில நீங்க வந்து லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி நீங்க உங்களை அடையாளப்படுத்திட்டீங்க? நீங்க தமிழ் பேசுறவங்களா மாறிட்டீங்க. ஒரு ஒருவேளை நீங்க இந்த டிஃபென்ஸை கூட நீங்க எடுத்து வைக்கலாம். ஒரு காலகட்டத்துல நீங்க வந்து பிறமொழி பேசி இருந்தீங்க, அந்த தலைமுறையில உங்களுக்கு வந்து லிங்குவிஸ்டிக் மைனா அந்த லிங்குவிஸ்ட் லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டினால என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்தந்த இன்ஸ்டிடியூஷன்ல அந்த மொழி சிறுபான்மையை பேசுனவங்களுக்கு தான் முன்னுரிமை. அப்ப நீங்க அந்த மொழி அடைப்பு அடிப்படையில ஒரு முன்னுரிமை கேட்டீங்க, ஒரு சலுகை கேட்டீங்க அரசாங்கத்துல, எங்க தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட. ம் நீங்க அதை அதெல்லாம் நீங்க கேட்டீங்க. எதன் அடிப்படையில் நாங்க வேற மொழி பேசுறவங்களும் உங்களை அடையாளப்படுத்தி நீங்க அந்த லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிக்கு உண்டான சலுகைகளை நீங்க கேட்டு வாங்கிக்கிட்டீங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க. அப்ப நீங்க வந்து பல தலைமுறையினருக்கு அப்புறமும் அந்த இன்ஸ்டிடியூஷன்ல அதிகமா படிக்கிறவங்களும் லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டியை தான் நீங்க படிக்க வச்சீங்க. அது எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமும் நீங்க அதையும் இந்த தமிழ்நாட்டுல தமிழர்களின் வரிப்பணத்துல, தமிழ்நாட்டு மக்களின் வரிப்பணத்துல எல்லாரும் உங்களோட வரிப்பணமும் இருக்கு, எல்லாரோட வரிப்பணமும் இருக்கு. இருந்தாலும் அந்த சலுகைகள் உங்களுக்கு அதிகமா அந்த லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி, ரிலீஜியஸ் மைனாரிட்டி எப்படியோ அதே மாதிரி லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிங்கிற ஒரு சலுகையை அனுபவிச்சிங்கல்ல, அனுப அனுப அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு முன்னெடுப்பு நீங்க எடுத்தீங்கல்ல, அதை வாங்கியாச்சு. வாங்கி பல தலைமுறையினருக்கு அப்புறம் நீங்க வந்து தமிழரா மாறிட்டீங்க அப்படின்னா அந்த லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டியோட சலுகைகளை நீங்க வந்து திருப்பி கொடுத்துருக்கணும்ல. கொடுத்துட்டு நாங்களும் தமிழர்களா மாறிட்டோம், இனிமேல் எங்களுக்கு அந்த லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் தான் தேவை கிடையாது, அந்த மாதிரி ட்ரஸ்ட் தேவை கிடையாது, அந்த மாதிரி சட்டம் தேவை கிடையாதுன்னு ஒரு இடத்துக்கு நீங்க வந்திருக்கணும்ல. அதை அதை இன்னுமே தொடர்ந்து வர்றீங்க. லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிக்கு உண்டான ஒரு சட்டம் அப்படியே வருது, அதை பயன்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. அது போக இருக்கும்போதே நீங்க வந்து ஆஹ் தமிழர்கள்னும் வந்து அடையாளப்படுத்திக்கணும்னு சொல்றீங்க. இதுல எது எந்த இடத்துல நீங்க ஃபிட் ஆகுறீங்கன்னு எனக்கு புரியல. நம்ம எல்லாருமே ஒண்ணுதான், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. மனிதர்களா, ஆஹ் ப பல மொழி பேசுறவங்களா, வேற்றுமையில் ஒற்றுமையா, ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு சகோதர இனமா நம்ம எல்லாருமே ஒண்ணுதான் இங்க வாழ்றோம். எல்லாருக்குமே இந்த இந்த நிலப்பரப்புல இருக்கக்கூடிய அனைத்து ஆஹ் வளங்களுக்கும் வந்து நமக்கு உரிமை இருக்கு. நம்ம வரி கட்டுறோம், நம்ம இங்க இருக்கிறோம், எல்லாமே இருக்கும். ஆனா வந்து நீங்க பிரிட்டிஷ்காரை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் ஒவ்வொரு மொழிக்குண்டான அதிகாரம், அந்த கலாச்சாரம், பண்பாட்டு, அந்த அந்த அவங்களோட வரலாறை பாதுகாக்கிறதுக்கு உண்டான ஒரு அதிகாரம் அதிகாரம்ங்கிறத அவங்கவுங்களே கையளிச்சுட்டு போனா அம்பேத்கர் வகுத்த சட்ட அமைப்பிலையும் வந்து அப்படிதான் இருக்கு. ஒவ்வொரு மொழி வழி தேசிய இனங்களுக்கு தான் அதுக்குண்டான ஆஹ் அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இங்க இருக்கிற அதிகாரம் வந்து த ஒரு தமிழ் அறம்படி நடக்கல, திராவிடம்னு பேசி தமிழர் வரலாறை மறைக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி அந்த வந்து நீங்க ஆஹ் தமிழரா உணர்றவங்க உங்களுக்கு அந்த இது வந்திருக்கணும்ல, ஏன் திராவிடம் திராவிடம்னு பேசி தமிழை மறைக்கிறீங்கன்னு யாருமே தமிழ் ஆஹ் சாதியில இல்லாத நீங்க உடைச்சு பேசணும். நம்ம வேற ஒண்ணுமே இல்லை. நம்ம வந்து இதை வந்து இதை பேசுறதே வந்து ஒரு ஒளிவு மறைவு இல்லாம ஹானஸ்டியா எதுதான் இங்க பிரச்சனைன்னு பேசுறவங்க தான். இப்ப நீங்க தமிழ் ஜாதி, இங்க தமிழர்கள்னு அடிப்படையில தமிழ் குடியில வந்தவர்களை தவிர மிச்சம் இருக்கிறவங்க எல்லாம் நாயுடுவோ ரெட்டியாரோ ஆஹ் தேவாங்க செட்டியார், இந்த மாதிரி பல தமிழ் மொழி பேசி இப்ப வந்து பிறமொழி பேசி இது மாதிரி நீங்க இதுவும் இல்லை, நாயர் மேனன் எல்லாருமே சொல்றேன் நான், கவுடா எல்லாருமே. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து தமிழ் மொழியிலேருந்து பிரிந்து போனாலுமே நீங்க தமிழ் பேசி வரும்போது உங்க மொழியில வந்து சமஸ்கிருதம் அதிகமாக கலந்துருக்கு. அதனால அடிப்படையிலேயே லாஜிக்கலாவே நீங்க சமஸ்கிருதத்தை எதிர்க்க முடியாது ஒரு ஒரு கோட்பாடு அளவுலேயே. ஏன்னா அந்த மொழி மொழி மேல பற்றுள்ளவங்க, இப்ப தெலுங்கு மொழி மேல பற்றுள்ளவங்க, கன்னட மொழி மேல பற்றுள்ளவங்க, மலையாள மொழி மேல பற்றுள்ளவங்க எல்லாம் சமஸ்கிருதத்தை எதிர்க்கவே முடியாது. அப்படி செருத்து செதுத்து அதை வந்து செருத்து நின்ன ஒரு இனம் வந்து தமிழினம், தமிழ் மொழி பேசின பேசின மக்கள். ஏன்னா அதை வந்து அந்த கலப்பை அவங்க ஏத்துக்கல. அவங்க கலப்பை ஏத்துக்காம சங்கம் வச்சு அதை வந்து செருத்தாங்க. நீங்க தமிழ் தமிழ் அடுத்தடுத்த தலைமுறை ஒவ்வொருத்தரும் பெரிய வேலை செஞ்சிருக்காங்க. அதுல நீங்க இவர் சொல்லுவாரு, ஆஹ் சீமான் அவர்கள் சொல்லுவார், திருக்குறள்ங்கிறது வந்து ஓலைச்சுவடியில இருந்தது ஒவ்வொரு முந்நூறு ஆண்டுகளுக்கும் கடத்தி கொண்டு வந்திருக்காங்கல்ல தலைமுறை தலைமுறையில. அது வந்து மூவாயிரம் இரண்டாயிரம் ஆண்டு மூவாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி எழுதுனதை ஒவ்வொரு நூறு இருநூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கடத்தி எழுதி கொண்டு வந்திருக்காங்கல்ல அவ்வளவு. அப்ப அவ்வளவு பேருமே வந்து ஒரு எவ்வளவு பெரிய ஆகப்பெரிய ஆக சிறந்த ஒரு உழைப்பை போட்டிருக்காங்க இந்த இனத்துக்காக. ஸோ இந்த மாதிரி அந்த மொழி கலப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அந்த மொழி தூய்மையா அதை பாதுகாக்கணும் அப்படிங்கிற இது மருவிதான் வந்திருக்கும். நம்ம காட்டுல இருந்து பேசியிருப்போம், ஒளி ஒளிவா இருக்கும். அது ஒரு ஒளி வடிவம், ஆஹ் அந்த அந்த வடிவம் பெற்றதுக்கு அப்புறம் அதை அப்படியே பியூரா எல்லா கலைச்சொற்கள் எல்லாத்தையும் வச்சு அதை அப்படியே பியூரா வச்சிருக்கணும்னு ஒரு எண்ணம் வந்து கொஞ்சம் பேருக்கு இருந்திருக்குல்ல. அப்ப அதை களங்கப்படுத்துறது, அதை வந்து அதை அதை அப்படி பாதுகாக்கிறதுக்கு வந்து இந்த இனத்துக்கு தான் வந்து வந்து உறுத்து இருந்தது. இப்ப நீங்க அதை வந்து திராவிட வரலாறு, திராவிட நாகரிகம், கீழடியை கூட அப்படி எல்லாம் திராவிடம் திராவிடம் திராவிடம்னு தமிழை வந்து திராவிடமயப்படுத்தும் போது ஏன் நீங்க இந்த ஆஹ் வேற நான் நம்ம என்ன சொல்றது, இந்த தமிழ் தெலுங்கு பேசி தமிழராக மாறினவங்களுக்கு, மலையாளம் பிற மொழி பேசி தமிழராக மாறினவங்களுக்கு வந்து ஏன் இதை தடுத்து நிறுத்தணுங்கிற எண்ணம் வரலை? இதுதான் நம்ம வைக்கக்கூடிய கேள்வி. இது நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா பொது வழியில இதை ஏன் இந்த இடத்துல நம்ம பேச வேண்டியிருக்கு அப்படின்னா, இப்போ வந்து இந்த இந்த விவாதம் வந்து கடுமையாக எழுந்திருக்கு கடுமையாக எழுந்திருக்கு. இந்த விவாத களத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த இடத்துல நம்ம கருத்துக்களை கேட்கணும், கருத்துக்களை சொல்லணும், இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த இதை வந்து அப்படியே ஆற போட்டுறக்கூடாது. நம்ம ஆற போட்டு அப்படியே ஸ்வீப்பிங் அண்டர் the carpet அப்படி சொல்லுவாங்க. ஒரு விவாதம் எழுந்ததுக்கு அப்புறம் அதுக்கு ஒரு முற்று கிடைக்காம அதை நீங்க திருப்பி திருப்பி அதை வந்து தொடச்சி தள்ளுனீங்க அப்படின்னா இது திருப்பி எந்திரிச்சு வரும். ஸோ அதனால இதை வந்து like we have to put this to rest. அதை வந்து ஒரு படுக்கையில போட்டு அதை அதை வந்து ஒரு பெட்டியில போட்டு மூடி வச்சிடணும், அவ்வளவுதான். அது இனிமேல் எந்திரிக்கவே விழக்கூடாது. அதோட மூச்சை நிறுத்தி அதோட கடைசி என்ன சொல்றது அந்த லைஃப் லைனையும் பிடுங்கி விட்டுட்டு தான் நம்ம இந்த விவாதத்தை வந்து முடிக்கணும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா அந்த வரைக்கும் நமக்கு நெருக்கி இந்த இந்த காலகட்டத்தில் இந்த விவாதம் வரைக்கும் கொண்டு வர்றதுக்கே பல ஆண்டுகள் போராடி நம்ம வந்திருக்கோம். அப்ப நீங்க எல்லாருமே இந்த இடத்துல நீங்க தமிழர்னு சொல்லுங்க, இனிமேல் திராவிடர்ன்ற வார்த்தை வேண்டாம்னு சொல்லி இப்ப தமிழரா மாறினவங்க, தமிழரா இருந்தவங்க, இனிமே தமிழரா மாற போறவங்க எல்லாருமே வந்து அந்த அந்த ஒரு கோரிக்கையை நம்ம வந்து அரசாங்கத்திட்ட வைக்கணும். அது வந்து நமக்கு இப்போ மிகவும் தேவைப்படுது. அப்ப இன்னொரு விஷயம் நான் கடைசியா சொல்றதுக்கு முன்னாடி நான் வந்து சொல்லி முடியும்னு நினைக்கிறேன். ஆஹ் நீங்க இந்த கோட்பாடை யாருமே குறை சொல்ல மாட்டாங்க. இதை எப்படி தகர்க்க பார்ப்பாங்க அப்படின்னா, தொடர்ச்சியா வந்து இந்த தலைமை சீமானவர்கள்ன்ற ஒற்றை மனிதரை வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த அவருக்கு தான் எல்லாத்தையுமே ஆட்ரிபியூட் பண்ணுவாங்க. அது ஏன் நீங்க புரிஞ்சுக்கணும். முதல்ல அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய மக்கள் சக்தி வந்து எல்லாருக்குமே வேணும். இந்த முப்பத்தாறு லட்சம் மக்களோட சிந்தனை ஒண்ணு சேர்ந்திருக்குங்கிறதே, இந்த இந்த கோட்பாட்டுக்கு அடியில ஒண்ணு சேர்ந்திருக்குங்கிறதே வந்து இங்க பல பேருக்கு வந்து வைத்தறிச்சலுமா இருக்கு, பொறாமையுமா இருக்கு. ரொம்ப சீசன்டு பொலிட்டீஷியன்ஸ் அவர்களே வந்து இதை வந்து எதுக்குறாங்க. பழக்கருப்பையா போன்ற ஆட்கள்லாம் வன்மத்தின் உச்சமா போய் முட்டாள் அடிமுட்டாள்ங்கிற அளவுக்கு அந்த தலைமையை தாக்குறாங்க, தனி மனித தாக்குதலுக்கு வர்றாங்க வன்னியரசு போன்றவர்கள். நீங்க ஒண்ணு நான் உங்கள்ட்ட சொல்லிக்கிறேன், இந்த இந்த காணொலியில கடைசியில ஒண்ணு சொல்லிக்கிறேன். நீங்க வந்து இந்த அவதூறு பேசக்கூடிய எல்லா, நீங்க தெரியும் ரொம்ப வன்மத்தோட யார் யார் பேசணும் அந்த பேரை குறிப்பிட்டு சொல்லணும் வரும்போது அந்த திராவிடம் டூ பாயிண்ட் ஓ கோஷ்டிகள் அந்த அந்த எல்லா சேனலையும் தயவு செய்து சப்ஸ் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பார்க்கவே பார்க்காதீங்க. அவங்களுக்கு உங்களால ஒரு ஒரு வியூஸ் ஒரு வியூஸோ ஒரு லைக்கோ எதுவுமே வந்து உங்களுக்கு அவங்களுக்கு போய் சேரக்கூடாது. ஏன்னா வந்து அப்படி அவ்வளவு வன்மம், ஒரு நாகரிகமான ஒரு கருத்தை உரையாடலுக்கே அவங்க வர்றதில்லை. அதனால நீங்க வந்து பண்ண வேண்டியது என்னன்னா, இந்த ஆன்டி தமிழ் தேசியம் பேசுற சேனலை எல்லாம் முதல்ல அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நடுநிலையான சேனலை பாருங்க. அதுக்கப்புறம் உங்க மனசுக்கு நீங்க உங்களுக்குள்ள இருக்க அரசியலை பேசுறதுக்கும் அந்த கருத்து செழுமையை வந்து முன்னோக்கி எடுத்துட்டு போறதுக்கு உண்டான கருத்து கருத்துக்களை கேளுங்க, அதை பாருங்க, அதுல லாஜிக்கலா விவாதிக்கலாம். நீங்க இந்த மாதிரி வன்மத்தை பரப்பக்கூடிய சேனல்லாம் தயவு செய்து நீங்க வந்து நான் நான் முதல்ல முதல்ல பண்ணேன். முதல்லலாம் ரொம்ப வேதனையா இருக்கும், திடீர்னு வரும் பார்க்கும்போதெல்லாம் என்னடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மனது ரொம்ப நிம்மதியாயிடுச்சு, அதெல்லாம் பார்க்கறதே இல்லை. ஸோ அதனால அதையும் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த நேரத்துல அந்த தலைமையை தாக்குனாதான் இந்த கோட்பாட்டை உடைக்க முடியுங்கிறதுனாலதான் அனைத்து தாக்குதல்களும் சீமானை நோக்கி இருக்கு. இந்த இந்த கட்சியை நோக்கியும் அவங்க அந்த மக்கள் சக்தியை மதிப்பாங்க. அதை மதிக்காம போகக்கூடிய போகவே முடியாது அவங்களால. ஏன்னா அந்த சக்தி தான் வந்து அஹ், இந்த கோட்பாடை முன்னெடுத்துட்டு போகுது. சீமான் என்ற ஒற்றை மனிதர் மட்டும் இல்லை, அதுக்கு பின்னால கடத்தக்கூடிய இவ்-, அந்த, இந்த கோட்பாட்டை பேசி இவ்வளவு மக்கள் சக்தி பின்னால ஒன்றிணைந்திருக்கிறாங்களேன்றதுதான் இவங்களுக்கு பெரிய ஒரு பயமே தவிர, சீமான அப்-, அவங்க என்ன நினைக்கிறாங்க, அப்ப சீமானோட கிரெடிபிலிட்டி, அவங்களோட நம்பிக்கை தன்மை, அவங்களோட நாணயம், இது எல்லாத்தையும் கேள்வி கேட்டாதான் இந்த கேள்வி கேட்டு இதை தகர்க்க தகர்க்கலாங்கிற ஒரு முயற்சி தான் எடுக்கிறாங்களே தவிர, இந்த கோட்பாடு மேலேயும் தமிழ் தேசியங்கிற கோட்பாட்டு மேல அவங்களால எந்த ஒரு குற்றச்சாட்டும் வைக்க முடியல. இதை வந்து இந்த விவாதத்தை நம்ம விவாதத்தை நம்ம ஆறப்போடக்கூடாது. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கிற வரைக்கும் எது இதுல எது வந்து இனிமே அடுத்த தலைமுறைக்கு போய் சேரணுங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. ஆம், இலக்கு ஒன்று தான், இனத்தின் விடுதலை. இதை மனசுல வச்சுட்டு பயணிப்போம். ஆஹ் தொடர்ந்து பேசுவோம். வாழ்க வளமுடன்.